நாம் கட்சியை துவங்கி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் முடிந்து முப்பத்தி ஆறு அடியெடுத்து வைக்கின்றோம். நீங்க சொல்வதை கட்டுப்பட என்று ஐயா அவர்கள் சொன்னதை நாங்கள் கட்டுப்பட சொன்னோம். அப்போது ஐயா சொன்னார்கள், நாம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தோம், மத்திய அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தோம், உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்தோம், உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்தோம், ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தோம், சேர்மனாக இருந்தோம், அனைத்து பதவியிலும் நாம் இருந்தோம். ஐந்து நாடாளுமன்ற தொகுதி வாங்கி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினராக சென்றோம், இரண்டு அமைச்சராக இருந்தோம். அதன் பிறகு எட்டு வாங்கி ஐந்து பேர் ஜெயிச்சோம். அதன் பிறகு ஒன்பது வாங்கி அது எட்டு இருந்து ஐந்து பேருக்கு ஆறு பேர் ஜெயிச்சோம். ஆறு வாங்கி ஆறு மணிக்கு ஆறு வாங்கி ஆறு ஜெயிச்சோம் நாடாளுமன்றத்தில். பிறகு ஒன்பது வாங்கணும், ஜெயிக்க முடியவில்லை. இன்றைக்கு பத்து வாங்கி ஜெயிக்க முடியவில்லை. என்ன காரணம் என்று ஆய்வு செய்து சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நடைபெறுகின்ற மதுராந்தக செய்யூர் சட்டமன்ற தொகுதி வந்திருக்கிற பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. அதாவது ஐயா பின்னால் வந்தார்கள், முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்துக்கு ஐயா பின்னால் வந்தார்கள். கட்சி ஆரம்பித்து முப்பத்தி ஐந்து ஆண்டு ஐயா பின்னால் வந்தார்கள். கிட்டத்தட்ட இவர்கள் முகத்தை பார்க்கின்றேன், மகிழ்ச்சியா இருக்கிறது. இது ஐயா அவர்கள் கடந்த பத்தாம் தேதி எங்களுக்கெல்லாம் ஒரு குழுக்களை உருவாக்கி ஏழு குழுக்கள் தமிழகத்தில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதி தலைவர் செயலாளர், மகளிர் சங்கத்தை தொகுதி தலைவர் செயலாளர் தேர்வு செய்யப்பட்டு ஐயா சொன்னார்கள். ஆனால் ஒவ்வொரு தொகுதியையும் இரண்டு பேர் தேர்வு செய்ய வேண்டும். சட்டமன்ற தொகுதிக்கு அடங்கிய மதுராந்தக சட்டமன்ற தொகுதிக்கு தொகுதி தலைவர் செயலாளர், அதே போல மகளிர் சங்கத்துடைய தொகுதி தலைவர் ரெண்டு பேர் தேர்வு செய்ய சொன்னார்கள். ஐயா உடனே செல்ல சொன்னார், மறுநாளே புறப்பட வேண்டும் சொன்னார்கள். பத்தாம் தேதி கூட்டம் பதினோராம் தேதி நீங்க அனைவரும் பெட்டி கட்டிட்டு அந்தந்த தொகுதிக்கு போக வேண்டும், குழுக்கள் போக வேண்டும் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் வடக்கு மண்டலத்தில் இருக்கின்ற ரெவன்யூ மாவட்டம் நான்கு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கற்பட்டு மாவட்டம், இந்த நான்கு மாவட்டத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாவட்டத்துடைய நிர்வாகி, மாவட்டத்துடைய செயலாளர் பத்தொன்பது. அந்த பத்தொன்பது மாவட்டத்துடைய தலைவர் செயலர் பதினஞ்சாம் தேதி அழைத்து சென்னை மண் அலுவலகத்தை அழைத்து ஐயா சொல்லிவிட்டார் என்று அவர்கள் ஐந்து நாள் டைம் கொடுத்து நாள் கொடுத்து ஐந்து நாள் நீங்கள் உடனடியாக செல்ல வேண்டும் ஐயா சொல்லிவிட்டார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் தலைவர் சில தேர்வு செய்ய வேண்டும் சொன்னார்கள். அதற்காக கூட்டத்தை கொண்டு அனைத்து மாவட்ட சில வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய சாந்தமூர்த்தி வந்தார்கள், தலைவர் வந்தார்கள். இருவர் வந்ததும் இந்த வடக்கு மண்டலத்தில் இருக்கின்ற முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதி, இதை முப்பத்தி ஆறாவது சட்டமன்ற தொகுதி கூட்டம் போதும். ஒன்பது நாள் கூட்டம் நடக்கிறது. முப்பத்தி ஆறு காலையிலே செங்கற்பட்டு திருப்போரூர், நேற்று காலையிலே சிரிபுரம் வந்து ஆலந்தூர், மாலையிலே காஞ்சிபுரம் உத்தரமேரூர், இப்படி தொடர்ந்து ஒரு நாளைக்கு நான்கு கூட்டங்கள் நடத்தி விட்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு முப்பத்தி ஆறாவது சட்டமன்ற தொகுதி, நாளை காலையிலே சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி. இது அந்தந்த மாவட்ட செயலர் சிறப்பாக ஏற்பாடு செய்தாலும் கூட நான் சொன்னேன் அப்போது இவ்வளவு காலமாக ஐயாவை கேட்டேன், ஐயா உங்களை பார்ப்பதற்கு பத்து பேர் வெளியே இருக்கிறார்கள், உங்க பின்னால் வந்தவர்கள் பத்து பேர் பின்னால் இருக்கிறார்கள், இவர்களால் உங்களை பார்க்க முடியவில்லை, கட்சியை விட்டு யாரும் ஓடவில்லை.